ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், zoom மீட்டிங்கில் எப்படி ஜாயின் பண்ணணும்னு சொல்கிறேன். zoom மீட்டிங்கில் ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி zoom அப்ளிகேஷனை இன்ஸ்டால் பண்ணி ரெடியாக வச்சுக்கோங்க. zoom மீட்டிங்கோட லிங்க் உங்களுக்கு அனுப்பிச்சிருப்பாங்க. அதில் டைமிங், உங்களோட டைமிங் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். அந்த டைமிங்க்கு ஒரு ஒன் ஆர் டூ டூ மினிட்ஸ்க்கு முன்னாடியே ஜாயின் பண்ணணும். ஜாயின் zoom meeting அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு கீழே ஒரு பெரிய லிங்க் இருக்குது பாருங்க. அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்க அப்படின்னாவே மீட்டிங்கில் ஜாயின் பண்ணிடலாம். அதுக்கு முன்னாடி வந்துட்டு zoom meeting instruction பார்த்துக்கோங்க. மீட்டிங்கில் நாம ஜாயின் பண்ண உடனேயும் டிவைஸ் ஆடியோ அப்படிங்கிறத கிளிக் பண்ணணும். அப்படி கிளிக் பண்ணாதான் அவங்க பேசுறது நமக்கு கேட்கும். நம்ம கிளிக் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து மியூட் போட்டு வச்சுக்கோங்க. அதே மாதிரி உங்கள் கேமரா ஆன் பண்ணி உங்கள் ஃபேஸை காமிக்கணுங்கிற அவசியம் இல்லை. அதனால ஸ்டார்ட் கேமரா அப்படிங்கிறதும் ஆஃப்ல இருக்கா அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. இப்போ நான் மீட்டிங்கை கிளிக் பண்ணுறதுக்கு முன்னாடி பாஸ்கோட் கொடுத்துருக்காங்க பாருங்க, ஒன் டூ த்ரீ ஃபோர் five, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ ஜாயின் zoom meeting அந்த லிங்கை கிளிக் பண்ணுறேன். லிங்கை கிளிக் பண்ண உடனேயும் zoom அப்படிங்கிற அப்ளிகேஷனை நம்ம செலக்ட் பண்ணணும். அந்த அப்ளிகேஷன் வழியாக தான் ஓப்பன் பண்ணணும். ஒரு சில டைமில் வந்து பாஸ்கோட் கேட்கும், ஒரு சில டைமில் வந்து கேட்காது. கேட்கல அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. மீட்டிங்கில் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா அவங்க மீட்டிங் வந்துட்டு ஒரு ஒன் ஆர் டூ மினிட்ஸில் அவங்க ஆரம்பிச்சிருவாங்க. அந்த டைமிங் சொல்லியிருக்கிற டைமில் கரெக்டாக ஜாயின் பண்ணுங்கள். மீட்டிங்கை முழுசாக பாருங்கள், உங்களுக்கு ஒரு ஐடியா வரும். கீழே கரெக்ட் கரெக்ட் மிஸ் பண்ணாமல் கால் ஓவர் இன்டர்நெட் இல்லைன்னா டிவைஸ் ஆடியோ அப்படிங்கிறத வரும். அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா தான் அவங்க பேசுறது கேட்கும். Thank you so much.